திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லை. நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்து அருள் செய்த நால்வர் தம் பொற்றாள் நம் உயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். பொய்யடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன், பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழற்கடியேன், மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன், பிரி திரைசூழ் கடல் நாகை அதிபத்தற்கு அடியேன், கைத்தடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கடற்சத்தி வரிஞ்சயர் அடியார்க்குமடியேன், ஐயடிகள் காடவர் கோனடியார்க்குமடியேன், ஆரூரில் ஆரூரன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் அப்படின்னு, பொய்யடிமை இல்லாத புலவர் சருக்கம் அப்படின்னா அவள்லாம் மெய்யடிமை செய்தவர். பொய்யடிமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேஷம் போடுறது. மெய்யடிமை அப்படின்னா மனம், வாக்கு, காயம், எண்ணம், சொல், செயல் எல்லாமே சிவபெருமான் திருத்தொண்டுக்கு அர்ப்பணித்தவர்கள் தான் மெய்யடிமை செய்த பக்தர்கள். அந்த மெய்யடிமை செய்து பொய்யடிமை இல்லாத பக்தர்கள் வரிசையில் இருக்கிறவர் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர். அவருடைய குரு பூஜை இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னைக்கு. ரெண்டு மகான்களுடைய குரு பூஜை. ஒருவர் இந்த புகழ்ச்சோழர், இன்னொருத்தர் மூர்த்தி நாயனார். புகழ்ச்சோழருடைய பெருமை உறையூர் அப்படிங்கிற கஷேத்திரத்தை ஆண்டவர். இந்த உறையூர்னா எப்படியாப்பட்ட ஊர் அப்படின்னு விவரிக்கிறார் அப்படின்னா, காவிரி கரையில இருக்கிற கோழி அப்படிங்கிற ஒரு நகரம்.
ஒரு யானை மதம் பிடிச்ச யானைய ஒரு சேவலானது எதிர்த்து நின்னுதான். அதுக்கு சான்று எங்க இருக்கு அப்படின்னா, இன்னைக்கும் உறையூர்ல பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில்ல இருக்கிற சிற்பத்துல இருக்கு. மதம் பிடிச்சு வர்ற யானை, ரொம்ப பராக்கிரமமான யானையை எதிர்த்து ஒரு கோழி, அதாவது சேவலானது அந்த யானைய வந்து எதிர்த்து நின்ன ஸ்தலம். இந்த யானையை மிரண்டு போயிட்டு தான் அந்த சேவலுடைய அந்த வலிமையை பார்த்து, அந்த துணிவை பார்த்து. அப்படி சிறு விலங்காக இருந்தாலும் அதுக்கும் பகவான் பராக்கிரமத்தை கொடுக்கிறார். அப்படி காவிரிக்கு தென்கரையில இருக்கிற பாடல் பெற்ற ஸ்தலமான உறையூர் ஆண்ட ராஜாக்கள், சோழ ராஜாக்கள் எத்தனையோ. கரிகால் பெருவளத்தான் அவன் முற்கால சோழன். அதே வழியில வந்தவர் தான் இந்த புகழ்ச்சோழர். சோழ சோழ ராஜாவுக்கு என்ன பேர் அப்படின்னா புகழுங்கிற பேர். இந்த புகழ் அப்படிங்கிறதே தன்னுடைய பெயராக கொண்டவர். எப்படி ஆண்டிருக்கார் அந்த காலத்துல. கடல் கடந்து ராஜ்யம், பராக்கிரமம் இருந்தது, ராஜ்யம் இருந்தது, அதுக்குள்ள அந்த ராஜ்யம் பண்ற திறமை இருந்தது. அது வழி வழியா அவர்களுடைய வம்சத்துல வர்றது. அதோட ஒரு பெரிய செல்வமும் அவர்கள்ட்ட இருந்தது. அது என்னது அப்படின்னா சிவபக்தி. சிவபக்தி நிரம்பிய ராஜ குலம். இந்த ராஜ குலத்துல இவரும் அவதாரம் பண்ணார். வளமையான காவிரி கரையில இருக்கிற புகழ்ச்சோழர் மூவுலகையும் ஆண்டவர் அப்படின்னு சொல்றா. அப்படி அப்படி மூவுலகையும் ஆண்ட சக்கரவர்த்திகள் எப்படி இருந்தாலும் அது போல இருந்தார். நிறைய ஆலயங்களுக்கு தொண்டு செய்திருக்கிறார். நிறைய ஆலயங்கள் நிர்மாணம் பண்றதுக்கு திருப்பணிகள் பண்ணியிருக்கார். சிவன் அடியார்களுக்கு நிறைய திருப்பணி பண்ணியிருக்கார். அவர்களுக்கு இருக்கிறதுக்கு சத்திரம், அவர்கள் எல்லாம் தேசாந்திரிகளாக ஸ்தலங்களை எல்லாம் தரிசனம் பண்றதுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்திருக்கார். இதெல்லாம் அந்த பெரிய புராண பாடல்ல இருக்கு. அவர்களுக்கு அன்ன ஆகார வசதிகள்லாம் பண்ணி கொடுத்திருக்கார். குறையாமல் சிவனடியார்கள் இந்த சோழ ராஜ்யத்தில எந்த ஒரு குறையா குறைவில்லாமல் நடமாட. காரேறும் கோபுரங்கள் கதிரேறும் மலர்ச்சோலை தேரேறும் அணிவீதி திசையேறும் வசையிலணி வாரேறும் முலை மடவார் மருங்கேறும் மலர்கனை ஒன்று பாரேறும் புகழ் உறந்தை பதியின் வளம் பகர்வர்தார். இந்த உறந்தை அப்படின்னு சொல்லப்படுற இந்த உறையூர், அந்த உறையூருங்கிறதுக்கு தான் பேரு உறந்தை. அந்த ஸ்தலம் எப்படி இருந்ததுன்னா காரேறும் கோபுரங்கள், மேகத்தை முற்ற அளவுக்கு பெரிய மாட வீ வீடுகள்லாம் இருந்திருக்கு. அதான் கோபுரங்கள். கதிரேறும் மலர்ச்சோலை, மலர்ச்சோலையானது அப்படி எது வரைக்கும் இருக்கு அப்படின்னா சூரிய மண்டலம் வரைக்கும் இருக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி மரங்கள் எல்லாம் வளர்ந்திருக்கு. அங்கங்க பூக்கள் எல்லாம் பூத்திருக்கு. தேரேறும் அணிவீதி, எங்கு பார்த்தாலும் தேர் உலா வர்றதாக இருக்கிற அணிவீதி மாடவி. திசையேறும் வசையிலணி, எங்கு பார்த்தாலும் இனிய சங்கீர்த்தம் கேட்கும், சங்கீர்த்தனம் கேட்கிறது. எங்கு பார்த்தாலும் வேத ஒலியானது கேட்கிறது. திருமுறைகள் முழுக்க வேதத்தின் பெருமை, வேதத்தின் அருமை, வேள்வியின் பெருமை, இதைத்தான் சொல்லும். வேதம் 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 வேதம். வேதத்துல சொன்ன விஷயங்கள் தான் திருமுறையில சொல்லப்படும். இவ்வளவு வளமையாக இருக்கும். இளமையான பெண்கள் எல்லாரும் அங்கங்க அப்படி அப்படி எந்த ஒரு பயமுமே இல்லாமல் சுத்தி வருவா. அப்படின்னா என்ன, பெண்கள் எல்லாம் பயம் இல்லாமல் சுத்தி வர்ற ஊரு கிடைக்கிறது அறிவு. அப்படி ஒரு நாடு, பெண்கள் எல்லாம் சுதந்திரமா எங்க வேணாலும் போயிட்டு வரலாம் அப்படின்னா பெண்களுக்கு எந்த ஒரு துயரமும் இல்லை அப்படின்னா லட்சுமிகரமாக இருக்கும் ஒரு நாடு. இந்த நாட்டுல அந்நாளில் அந்நகரில் பரிசளிக்கும் பாரடைக்கும் அடல் அரசர் ஆகின்றார். அடல் அரசர் அப்படின்னா, அடல் அப்படின்னா இளமையான அரசர். மண்ணு திருத்தில்லை நகர் மணிவீதி அணிவிளக்கும் சென்னி நீடு அனபாயம் திருக்குலத்து வழி முதலர். அனபாய சோழன் வழி முதல் வந்தவர், அந்த வழியில வந்தவர். சேக்கிழார் பெருமான் பெரிய புராணம் எழுதுறதுக்கு அந்த ஒரு உந்துகோலா இருந்தவர் அந்த அனபாய சோழன். இந்த பெரிய புராணமே அனபாய சோழன் கேட்டுதான் நம்ம கேட்கிறோம். முதல்ல கேட்டது அனபாய சோழன். ஆனா இது பாடல்களாக கேட்கல, நாயன்மார்களுடைய பெருமையெல்லாம் அவர்கிட்ட செய்யுளாக சொல்லல. அவ சரித்திரத்தெல்லாம் கதையாக அனபாய சோழனுக்கு கேட்டு, அனபாய சோழன் இதை கதையாக கேட்டு நான் மட்டும் அனுபவிச்சு என்ன பிரயோஜனம், இறைவன் அருளால இதெல்லாம் நீங்கள் செய்யுளாக பாடி நூலாக இயற்றுங்கள் அப்படின்னு சொல்ல, இந்த அனபாய சோழனுடைய தூண்டுதலால சேக்கிழார் பெருமான் இந்த பெரிய புராணத்தை நடராஜருடைய தில்லை சிதம்பரத்துல ஆயிரங்கால் மண்டபத்துல இறை அருளால இந்த பாடல்களை எல்லாம் இயற்றி அதை அந்த இடத்திலேயே அரங்கேற்றம் பண்ணி இந்த அனபாய சோழனுடைய கையாலேயே சாமரம் வீசப்பட்டு பட்டத்தியானை மேல ஏற்றி அந்த பெரிய புராண ஏடுகளோட அந்த தில்லை நகர்ல இருக்கிற நாலு மாட வீதியும் வலம் வந்தான் அப்படிங்கிறது சரித்திரம்.
உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழார் புராணம்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். அதுல இந்த அனபாய சோழனுடைய சிவபக்தி, சேக்கிழார் பெருமானுடைய புலமை, அவருக்கு இறைவன் கொடுத்த அனுகிரகம் எல்லாத்தையும் பத்தி விளக்கமா சொல்றார். ஒரு குடை கீழே இந்த நாட்டையே ஆண்டவர் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவருக்கு கீழே நிறைய சிற்றரசர்கள் எல்லாம் இருந்து அவருக்கு கப்பம் கட்டி அவருடைய பார்வைக்கு கீழே அந்த தேசங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அதனால என்ன அப்படின்னா, ராஜா எப்படி இருக்காரோ அது போல அந்த சிற்றரசர்கள் எல்லாம் இருப்பா. ராஜா சிவபக்தி பண்றார், பெரிய சிவபக்தன், தர்மத்தோட ராஜ்யத்தை பண்றார். அந்த சிற்றரசர்கள் எல்லாம் தர்மத்தோட ராஜ்யம் பண்றார். எங்கு பார்த்தாலும் ஒரு யூனிஃபார்மிட்டி இருக்கு, ஒரு யூனிக்னஸ் இருக்கு. அதனால எப்படி இருக்கு அப்படின்னா, எல்லா ஜனங்களும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அந்த ராஜா அப்படி ராஜ்யம் பண்றார், நம்மளும் இப்படி ராஜ்யம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்கிற காலத்துல இவர் இந்த உறையூர் அப்படிங்கிற தலத்துக்கு போறார். இந்த நாயன்மாருடைய இன்னொரு ஒரு நாயன்மார் சரித்திரமும் இந்த பெரிய புராணத்துல பேசப்படும். புகழ்ச்சோழர் காலத்திலே இன்னொரு நாயன்மாரும் அங்க இருந்தாராம். அவர் யார் அப்படின்னா எரிபக்தர் அப்படின்னு பேர், பரம் சிவபக்தர். அவர் எப்படியா திருத்தொண்டு செய்யறார் அப்படின்னா, சிவாலயத்துக்கு சென்று சிவன் அடியார்களுக்கெல்லாம் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருக்காளான்னு பார்ப்போம். இந்த கருவூர் அப்படிங்கிற கஷேத்திரம் இன்னைக்கு கரூர்னு சொல்லப்படும், கருவூர் அதுக்கு பேர். மீண்டும் யாரும் பிறக்காமல் இறைவன் அவளை எல்லாம் தன்னுடைய தாமத்துக்கு எடுத்துக்கிற ஊர். அதனால ஆணிலை, கருவூர் ஆணிலை அப்படிங்கிற பேரோட இருக்கிற ஸ்தலம். மூர்த்தி தலம் தீர்த்தம் விசேஷம் திருஞான சம்பந்தரால பாடல் பெற்ற ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு இவர் விஜயம் பண்ண அன்னைக்கு சிவாலயத்துக்கு சென்ற போது அவருக்கு ஒரு நியூஸ் வருது. என்ன அப்படின்னா, உங்க பட்டத்து யானையை யாரோ வெட்டி போட்டுட்டான், பட்டத்து யானையை ஒருத்தர் வெட்டி போட்டானா அப்படின்னு சொல்லி வேகமாக உடைவாள் அப்படி உருவிண்டா போறார். யாரு இருக்கான்னு பார்ப்போம், யாரோ எதிரி இந்த நாட்டுக்கு வந்துட்டான் அப்படின்னு. இங்க போய் பார்த்தா பட்டத்து யானை கீழே ரத்த வெள்ளத்துல விழுந்திருக்கு. அந்த பட்டத்து யானையை வெட்டினவர் கையில ஒரு கோடாலியோட நிற்கிறார். அவர் யாருன்னு பார்த்தா ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கார், நெற்றியில திருநீர் அணிஞ்சிருக்கார், ஒரு ஜடாமுடி தாங்கின கோலத்துல ஒரு சிவனடியார் கோலத்துல இருக்கிறவர். இவர் நேரம் அங்க போய் கத்தியை உருவிட்டு அவனோட சண்டைக்கு போடல, கத்தியை கீழே போட்டார். கீழே போட்டு அவருடைய திருவடியில விழுந்து வணங்கினார்.
இந்த பட்டத்து யானை உங்களால வெட்டப்பட்டதுன்னா இந்த பட்டத்து யானை ஏதோ தவறு செஞ்சிருக்கு. தர்மத்தின் வடிவமே ஆன சிவனடியார்கள் தவறே செய்ய மாட்டார். கூட இருக்க அமைச்சர்கள்லாம் சொல்றா, பட்டத்து யானையை வெட்டிட்டார், இவரை நீங்க தண்டனை அவருக்கு கொடுக்கணும். அவர் சொல்றார், சிவனடியார்கள் தவறே செய்ய மாட்டார். என்ன நடந்ததுன்னு கேட்கிறார். இந்த எறிபத்தர் அப்படி கோபமா நிற்கிறார். ராஜாக்கு முன்னாடி அப்படி கனல் பறக்கிறது. கோபத்துக்கு காரணம் என்ன? பட்டத்து யானையே வெட்டி போட்டேன், துதிக்க தனியா இருக்கு, யானை தனியா விழுந்து கிடக்கு. இந்த யானை இந்த சிவகாமி ஆண்டார்கிற ஏழை எளிய சிவபக்தர் கொண்டு வந்த திருப்பூ குடலையில இருக்கிற பூக்களை எல்லாம் தூக்கி விசிறி அடிச்சு இந்த யானைய கூட்டிட்டு காவிரி கரைக்கு ஸ்நானம் பண்ண போனா காவிரியில தெளிச்சு விளையாடின யானை குளிச்சுட்டு வர்ற போது ரொம்ப ஆர்ப்பாட்டம் போட்டுட்டே வந்துதான். துதிக்கையெல்லாம் ஆட்டிக்கிண்டு இப்படி வர்ற போது அந்த ஓரமா சிவாலயத்துக்கு போறதுக்கு ஒருத்தர் பூக்குடலையில மனமான பூக்களை எல்லாம் நந்தவனத்திலேருந்து பறிச்சு சிவபெருமானுக்கு அர்ப்பணம் பண்ணணும்னு கையில வச்சிருந்து நிற்கிறார். ஒரு ஏழை சிவனடியார் அவரை சாதுவா நிற்கிறார். அவர் இந்த யானையோட விசேஷம் என்ன அப்படின்னா, அதுக்கு என்ன விஷமம் அப்படின்னா, இந்த கிட்டக்க போய் அவர்கிட்ட இருக்கிற அந்த பூக்குடலைய பறிச்சு தெருவுல விட்டு அவரையும் கீழே தள்ளிட்டு போயிட்டு. இந்த கண்டார் எறிபத்தர் சிவபக்தாளுக்கு தொந்தரவு செய்யறது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பட்டத்து யானைன்னு கூட பார்க்காம அந்த யானையுடைய தும்பிக்கைய தன் கையில இருக்கிற கோடாரியால வெட்டி போட்டார். இந்த விஷயம் ராஜா கிட்ட எறிபத்தர் சொல்றார், இந்த யானை என்ன வேலை பண்ணிடு, ஒரு சிவாபச்சாரம் பண்ணிடு. அப்படியா, இந்த சிவாபச்சாரம் பண்ண யானையே நான் பட்டத்து யானையாக வச்சிருந்ததுனால அந்த சிவாபச்சாரத்துக்கு நான் தான் காரணம்னு கீழே கடந்த வாளை எடுத்து, அதாவது கத்தியை எடுத்து, அவர் ராஜாவுடைய கத்தியை அதை எடுத்து இந்த எரிபத்தருடைய கையில கொடுத்து, என்னைய நீங்க முதல்ல வெட்டுங்க, தண்டனை கிடைக்க வேண்டியது எனக்கு. இந்த யானை அப்படிங்கிறது ஒரு விலங்கு, அது தவறு பண்ணிடுத்து, அதுக்கு காரணம் யார் அப்படின்னா அதை பட்டத்து யானையாக என்னோட நான் அங்கிருந்து உறையூர்ல இருந்து இந்த ஊருக்கு கூட்டின்னு வந்து இதை வளர்க்கறது நான் தான், இதுக்கு எல்லாம் போடுறவன் நான் தான், இந்த ராஜா தான் அத்தனைக்கு காரணம். இந்த சிவாபச்சாரத்துக்கு நானே காரணம், என் தலையை வெட்டுங்கோன்னு தலையை குனிஞ்சார்.
அவர் ஆடி போயிட்டார். இவர் அவர் காலில் இவர் விழறார், இவர் காலில் அவர் அவர் விழற, ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பரஸ்பரம் ரெண்டு பேருடைய பக்தியையும் ஊர்ல இருக்கிறவாள்லாம் பாக்குறான். யானைன்னு கூட பார்க்காம கோடாலியால வெட்டினவர் அவர்கிட்ட தன்னுடைய கத்தியை கொடுத்து தன்னைய வெட்டுங்கன்னு சொல்ற ராஜா. ராஜா வெட்டுவார, யானை பண்ணித்து தவறு அப்படின்னு ஒருத்தரை ஒருத்தர் அவ ஒருத்தரை ஒருத்தர் பரஸ்பரம் மரியாதை செலுத்திட்டே இருக்கிற போது தேவர்கள் எல்லாம் பூமாரி பொழிந்தார். வெட்டுப்பட்டு கிடந்த யானை மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது. இந்த யானையை தடுக்க வந்த பா பாகங்கள் ரெண்டு பேரையும் அந்த எறிபத்தர் வெட்டினாராம். அவளுக்கும் சிவபெருமான் உயிர் கொடுத்து எல்லாருக்கும் உயிர் கொடுத்து புகழ்ச்சோழருடைய பெருமை உலகத்துக்கு தெரியறதுக்கு பகவான் ஒரு லீலை பண்ணார் எறிபத்த நாயனார் மூலமாக. எறிபத்த நாயனார் சரித்திரத்துல இந்த புகழ்ச்சோழருடைய பெருமையெல்லாம் பேச. அப்படியாப்பட்ட கரூருங்கிற ஊர், அங்கு வந்து பக்தர்கள் எல்லாம் சிவபக்தி பண்ணிண்டு சிவபெருமானுடைய அருளை பெற்ற காட்சியை பார்த்து ராஜா சந்தோஷப்பட்டு இந்த நாட்டுக்கு எல்லா திரைகளும் ராஜாக்கள் எல்லாம் கொடுக்குறாளா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாரும் கொடுக்குறா, ஆனா ஒருத்தன் மட்டும் ஒரு போக்கிரி அரசன் இருக்கான், அவன் உங்களை மதிக்கல, உங்களுக்கு திரை கொடுக்கல, அவன் மலை நாட்டுல இருக்கான் அப்படின்னு உடனே அப்படியா அந்த போக்கிரி அரசன் இருக்கிற அந்த ராஜ்யத்து மேல படையெடுத்து போய் ஜெயிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல, இந்த ராஜ்யத்திலிருந்து அமைச்சர்கள் தளபதிகள் எல்லாம் ஒரு படையை எடுத்துட்டு போய் அங்கு அந்த ராஜ்யத்துல இருக்கிற ராஜாவோட போர் பண்ணி போரிட்டு அந்த ராஜாவையும் கொன்று அங்கு இருக்கிற செல்வத்தை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டோம். செல்வத்தை கொண்டு மட்டும் வைக்கல, அந்த போர்ல தன் கரங்களால வெட்டி கொல்லப்பட்ட வீரர்களுடைய தலை அது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பெரிய மைதானத்துல அப்படியே பந்துகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருந்தது. மலை போல குவிச்சு வைக்கப்பட்டது. இத்தனை பேரை ஜெயிச்சிருக்கா, அத்தனை பேர் தலையும் வெட்டி அங்க கொண்டு வந்து இங்க வந்து அந்த பராக்கிரமத்தை ராஜாட்ட காமிக்கணுங்கிறதுக்காக காமிக்கிறா. அதுல அப்படி பார்த்துட்டே வர்றார். பார்த்துட்டு வர்ற போது ஒரு தலை நீள்முடி, அதாவது பெரிய தபஸ்வியுடைய கோலத்துல இருக்கு, ஜடாமுடி தரித்த கோலம், திருநீர் இட்டுண்டவர்னு தெரியறது, ருத்ராட்ச மாலை போட்டுண்டதாக இருக்கிற கழுத்து தெரியறது. அப்படின்னா வெட்டி கொல்லப்பட்டவர் யாரு அப்படின்னா எதிரியாக இருந்து போரிட்டவர் ஒரு சிவனடியார். அவர் அந்த சேனையில இருந்து யுத்தம் பண்ணியிருக்கார். அந்த பக்கம் சேனையில இருந்து யுத்தம் பண்ணாலும் அவர் சிவனடியார். பதபதிச்சு போயிட்டார். ஒரு ராஜ்யத்தை மேல ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த ராஜாவை கொட்டத்தை அடக்கணும்னு அனுப்பி வச்ச சேனை போரில் ஒரு சிவனடியாரையும் கொன்று அவனுடைய தலையையும் எடுத்து, நான் சிவபக்தி பண்ணி இந்த சிவபக்தர்களுக்கு தொண்டு செய்து ராஜ்யம் பண்ணி என்ன பிரயோஜனம்? இன்று நடந்த யுத்தத்துல, இந்த யுத்தத்துல ஒரு சிவனடியார் என் வீரர்களால கொல்லப்பட்டார். இதை நான் பார்த்துண்டு உயிரோட இருக்கேன். அமைச்சர்கள் எல்லாம் கூப்பிட்டார். தனக்கு வம்சம் வாரிசாக அடுத்தாப்புல இருக்கிற புகழ்ச்சோழர் வாரிசாக இருக்கிறவருக்கு பட்டம் கட்ட உத்தரவு போட்டார். ஒரு பெரிய தங்க தாம்பாளத்தை எடுத்துன்னு வர சொன்னார். அந்த தாம்பாளத்துல அந்த சிவனடியார் உருவத்துல இருக்கிற அந்த வீரருடைய தலை, அதை எடுத்து அந்த தாம்பாளத்துல வச்சார். அக்னியை மூட்ட வச்சார். விறகுகள் கொண்டு வந்து ராஜாவுடைய உத்தரவு யாரும் மீற முடியாது. அக்னி வளர்க்கப்பட்டது. புகழ்ச்சோழ நாயனார் இந்த தங்க தாம்பாளத்துல அந்த வீரர், உயிரிழந்த வீரருடைய தலை, அதை தாங்கிண்டு மூன்று முறை வலம் வந்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிண்டே ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதிண்டே அந்த ஜோதி ரூபமான அக்னியில அப்படியே ஒரு ஒரு சிரித்த கோலத்தை, ஒரு புன்சிரிப்போட, ஒரு அக்னியில போய் விழணுமே அப்படிங்கிற துயரம் எல்லாம் இல்லை, நான் செய்த தவறுக்கு தான் பிராயச்சித்தம். அக்னியில பிரவேசம் பண்றோம். எப்படி பிரவேசம் பண்றார் அப்படின்னா, தன் சேனையால கொல்லப்பட்ட சிவனடியாருடைய தலையையும் தங்க தாம்பாளத்தை தாங்கி அப்படியே பிரவேசம் பண்ணி அந்த அக்னிக்குள்ள போன உடனே அவருக்கு வேற ஒரு திவ்ய உல ரூபம் எடுத்து அங்கிருந்து அப்படியே சென்று சிவலோகம் அடைந்தார் அப்படின்னு கஷேத்திர புராணம் சொன்ன.
அப்படி அந்த கரூர் கஷேத்திரத்துல அவர் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர் கடியன் சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில இவருடைய பெருமையை பத்தி பாடுற போது புகழ் கருவூர் திரு புகழ்ச்சோழர், புகழ் கருவூர், கருவூரே புகழானது, அந்த கருவூர்ல புகழ் பெற்ற புகழ்ச்சோழர் சிவபெருமான் திருவடி அடைந்தார். என்னைக்கு அப்படின்னா இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு. இப்படி ஒரு மகோன்னதமான அந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு ரெண்டு நாயன்மார்களுடைய குரு பூஜையும் வாய்த்திருக்கு. அப்படி அவளை பத்தி அவளுடைய பெருமையெல்லாம் புகழ்ச்சோழர் பெருமை நம்ம மனசுல எடுத்துட்டு இன்னைக்கு கருத்துல எடுத்து அனுபவிக்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருள் இது போல மேலும் பல சத்சங்கள் நமக்கு கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம்.